கதைக்களம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கு நாம் நிகழ்ச்சியில் கேட்கவிருப்பது இன்று எப்போ பயன்படுத்தணுங்கிறத அறியக்கூடிய ஞானம் ஏற்படுற வரைக்கும் அதை தெரிஞ்சிக்காம இருக்கிறது தான் நல்லது, இல்லைன்னா ஆபத்து அப்படின்னார். ஆனால் அந்த சீடர்கள் அதை கேட்குற மாதிரி இல்லை, ரொம்ப பிடிவாதம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி வாங்க சொல்றேன்னாரு குரு. எல்லாரும் வந்தாங்க. அந்த புனித மந்திரத்தை அவங்களுக்கு ரகசியமாக உபதேசம் பண்ணினார். உபதேசம் பண்ணிட்டு அவங்களுக்கு எச்சரிக்கையும் கொடுத்தாரு. இந்த மந்திரத்தை நல்லா ஆராய்ஞ்சு பார்த்ததுக்கு அப்புறம்தான் உச்சரிக்கணும், அவசரப்பட்டு எதுவும் செஞ்சிடக்கூடாது அப்படின்னு ஒரு தடவைக்கு பல தடவை எச்சரிக்கை செஞ்சாரு. சரின்னு சொல்லிவிட்டு அவங்கெல்லாம் மந்திரத்தை கற்றுக்கிட்டு எழுந்திருச்சு போயிட்டாங்க. ஒரு நாள் அந்த சீடர்கள் எல்லாம் மணற்பாங்கான இடத்துல நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. ஒரு இடத்துல எலும்புகள் குவியலாக கிடந்தது.